வணக்கம் நண்பர்களே! நீண்ட நேரம் என்னால் உடலுறவுல ஈடுபட முடியல. என்னால் என் மனைவியை சந்தோஷப்படுத்தவே முடியலைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். என்ன ரீசன்னே தெரியல. என்னால் வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடவே முடியல. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசில் நான் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன். அதனுடைய எஃபெக்ட் இப்போ தாங்க எனக்கு காட்டுது. சரி வர விருப்பத்தன்மைன்றதே இல்லாமல் இருக்குது. விருப்பத்தன்மை இல்லை என்ன சரி வர விருப்பத்தன்மை சுத்தமாகவே இல்லைங்க. 0%ல இருக்குது. ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படவே இல்லை. ஆணுறுப்புன்றது செத்து போச்சுங்க, அவ்வளோதான், செயல்படவே மாட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு கவலையை வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பிங்க் மூலிகை மருந்து. இந்த பிங்க் மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா 1 மணி நேரம் ஆனாலும் சரிங்க, உடல் உறவுல அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூலிகை மருந்துக்கு இணையான மூலிகை மருந்துகள் உலக நாடுகள்லேயே கிடையாதுன்னு சொல்லலாம். இதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறீங்கன்னா வேறு லெவலில் உங்கள் மனைவியை கதற வைக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கிற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பித்தர நண்பர்களே. இதுக்கு இணையான மூலிகை மருந்துகள் வேறு எங்கேயும் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்து கூட இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. கடு அளவு கூட இருக்காது. ஆண்மை குறைவுனாவே என்னான்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சரி செஞ்சு கொடுத்துரும். இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா சுத்தமாக செயல்படாத ஆணுறுப்பை சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை அடைய வைக்குங்க. நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். இதை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும், நல்ல ஒரு எரெக்ஷன் கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு வைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாது. மெயினாக இது ஏஜ்டு பர்சனுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணது. இப்போ தான் இது நாங்கள் தீபாவளிக்கு முன்னாடி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கொடுத்து எல்லாருமே சொல்கிறாங்க ரிசல்ட் வேறு லெவலில் இருக்குது, நல்ல டைமிங் கிடைக்குது, நல்ல எரெக்ஷன் கிடைக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எந்த ஊரில் இருந்தாலும் வாங்கி பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. ஸ்க்ரீனில் தெரிகிற நண்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். உங்கள் மனைவியை கதற விடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். தேவை.